சிவபிரியனோட முதற்கட்ட பார்வை வாங்கிட்டு வரேன். இது உட்கட்சி பூசல் அப்படின்னு நம்ம இதுக்கு பேர் வைக்கலாம். ஆனா நித்யானந்தம் என்ன சொல்றாருன்னா, கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டியை தாண்டி வெளியில போய் ஒரு கருத்தை சொல்வது அப்படிங்கிறத நாம எப்படி வந்து ஒரு கூட்டு பொறுப்புல சேர்த்துக்க முடியும்? வெற்றி தோல்வினா அது உழைத்த எல்லாருக்குமானது அப்படிங்கிற அடிப்படையில தான் அதை பார்க்கணும் அப்படிங்கிறாரு.
இல்லை, முதல்ல என்னன்னா வந்து இன்னைக்கு amit shah அவர்கள் வந்து இதை வேணுமென்றே செய்ததை நான் பார்க்கல.
ம்
அவங்க போகிறாங்க, அவங்க வெங்கையா நாயுடு அவர்களை விஷ் பண்ணிட்டு போகும்போது அவங்கள கூப்பிடுறாரு.
ம்
Maybe he was not aware, cameras வந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் ஷூட் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்
பட் நடந்தது வந்து நித்யானந்தம் சார் வந்து அவருடைய கருத்தை சொல்கிறாரு.
ம்
பட் அவருக்கு அதை இன்டர்பிரேட் பண்ணுற உரிமை இருக்கும் பொழுது எனக்கும் நான் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறேன்னா, இது என்னன்னா திரு திருமதி தமிழிசை அவர்கள் செய்தது வந்து bjp யில் வந்து இப்போது குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஹோம் மினிஸ்டர் amit shah வும் பங்கு அந்த கட்சியை நடத்த வழிநடத்த ஆரம்பித்த பிறகு அவங்களுக்கு பொதுவாக இந்த சீனியர் லீடர்ஸ், அதாவது தமிழிசை போன்ற ஒரு ஸ்டேச்சரில் இருக்கிற லீடர் வந்து ஒரு மீடியாவில் போயிட்டு ஓப்பனாக ஒரு கட்சியினோட ஸ்ட்ராட்டஜியோ இல்லை கட்சியினுடைய தலைமையை பற்றி பேசுகிறத வந்து எப்போவுமே விரும்ப மாட்டாங்க.
சரி ம் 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 சரி.
அது வந்து கட்சி it's it's actually indiscipline according to them.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து கட்சியில் ஏர் பண்ணுறதுக்கு பல ஃபாரம்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபாரம்ஸ் இருக்குது.
ம்
அதுவும் தமிழிசை போன்ற ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு தெலுங்கானா மாநில ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
புதுச்சேரியிலையும் மூன்று வருடம் அவங்க வந்து லெப்டினன்ட் கவர்னராக இருந்திருக்காங்க.
ம்
தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக கிட்டத்தட்ட ஐந்துலேருந்து ஆறு ஆண்டுகள் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இருந்திருக்காங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் லீடர் இன்ஃப்ளூயன்ஷியல் லீடருக்கு திரு அண்ணாமலை அவர்களை பற்றி ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னா இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா ஆயிரம் ஃபாரம்ஸ் இருக்கு.
ம்
இமெயில் எழுதலாம், amit shah அவர்களுக்கு கடிதம் கொடுக்கலாம், இல்லை இங்கே வந்து அரவிந்த் மேனன்னு அவங்க ஜெனரல் செக்ரட்டரி இருக்காரு இன்சார்ஜ், அவர்கிட்ட பேசலாம்.
ம் ம்
இல்லை மோடி அவர்கள்கிட்ட இன்னைக்கு amit shah வந்தார்ல, அவங்களே பார்த்து பேசியிருக்கலாம்ல, டெல்லிக்கு போனாங்க, அங்கே அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கலாம்.
ஓகே. ம்
இதெல்லாம் பண்ணாமல் அவங்க பொதுவெளியில் விமர்சித்ததை வந்து பாஜகவினுடைய தலைமை ரசிக்கவில்லை.
ம் ம் ஓகே.
ஏனென்றால்
சில சில கமெண்ட்ஸ் அவங்க ரொம்ப க்ளோஸ்டு கமெண்ட்ஸாக தான் வச்சிருந்தாங்க. இப்போ அண்ணாமலை குறித்த எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் அவங்க சொல்லலை. அதே நேரத்தில் பொதுவெளியில இப்படி தலைவர் குறித்து பேசுவது தவறு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. மோரோவர் அதை தாண்டி சில கேள்விகள் முன்வைக்கப்படும் போது அதுக்கு பதிலாக சொல்லும் போது தன்னுடைய பொறுப்பு காலத்தையும் தற்போதைய பொறுப்பு காலத்தையும் கம்பேர் பண்றதுல என்ன தவறு இருக்க முடியும்?
இல்லை, தவறுன்னு யாரும் சொல்லலை.
ஆ
ஒரு விஷயம் அவங்க அவங்க பேசினது என்னன்னா, நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அவங்க அண்ணாமலை அவர்களை மட்டும் விமர்சிக்கல, அந்த ஸ்ட்ராட்டஜி வியூகம் தப்புங்கிறாங்கல்ல, அந்த வியூகத்தை வந்து திரு அண்ணாமலை அவர்கள் மட்டும் அந்த வியூகத்தை வந்து வகுக்கல.
ம் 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 ம்
வகுத்தது அண்ணாமலை அவர்களா இருக்கலாம், ஆனா அந்த வியூகத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வியூகத்தை நடைமுறைப்படுத்த இவர்களுக்கு அதிகாரம் வழங்கியது யார்?
ம் தேசிய தலைமை.
Central high command.
ஆமா.
அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, வியூகத்தை நீங்க குறை சொல்லும் போது அப்ப இன்டைரக்டா நீங்க சென்ட்ரல் ஹைகமாண்டையும் பிளேம் பண்றீங்க.
ம்
அதை எப்படி அவங்க ஏத்துப்பாங்க?
ஏனென்றால் இங்க வந்து இது வந்து கடந்த தேர்தல் மாதிரி பிரதமர் அவர்கள் ஒரு நாளோ ரெண்டு நாளோ வரல.
ம் சரி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடுத்துக்கொண்டீங்கன்னா ரெண்டு எலெக்ஷன் நடுவில் எலெக்ஷன் ரேலி ரெண்டு தான் பண்ணார் பிரைம் மினிஸ்டர்.
ம்
ஆனால் இந்த முறை ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு முறை, அதன் பிறகு விவேகானந்தர் பாறைக்கு வந்து அங்கே அந்த பண்றது வந்து அது ஒன்பதாவது முறை.
ம் ஆமா ம்
தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்பது முறை பிரதமர் வந்திருக்கிறார். அதுவும் ஒரு வியூகம் தான்.
ம்
amit shah வருகிறார், வியூகம். ஜே பி நட்டா வருகிறார், அதுவும் அந்த வியூகத்தினுடைய ஒரு பார்ட்டு தான்.
ஓகே ம் சரி.
ஸோ இவ்வளவு வியூகங்கள் வகுக்கும் போது எல்லாமே தவறு. அது அண்ணாமலை மீது இவர் சுமத்தினாலும் கூட அது ஒட்டுமொத்தமாக எப்படி பார்க்கப்படுகிறது என்றால், இவர் வந்து அண்ணாமலையை மட்டும் இல்லாம சென்ட்ரல் ஹை கமாண்டை தான் குறை சொல்றதா ஒரு விஷயம்.
ம் ம் இந்த மாதிரியான கருத்துக்கள் இந்த மாதிரியான கருத்துக்கள் எழுகிற போது பொதுவா சொல்ற கமெண்ட் என்ன அப்படின்னா, இது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு விமர்சனம் வரும்போது சொல்லி இருக்கிறாங்க.
இன்னொன்னு,
அல்லது சம்பந்தப்பட்ட நபரே கூட இது என்னோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
இல்ல தனிப்பட்ட கருத்துன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
இதை தமிழிசையினுடைய கருத்தை அப்படி பார்க்க முடியாதா?
இல்ல இல்ல பாலா, யாருமே அவங்க அதை தனிப்பட்ட கருத்துன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ ம்
கட்சி தான் அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லும்.
ம்
ஆனா இந்த விஷயத்துல திரு அண்ணாமலை அவர்களோ இல்ல பாரதிய ஜனதாவினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் திரு எஸ் டி சூர்யா வந்து போன வாரம் அவங்க வியூகம் சரியில்லைன்னு சொன்னதுக்கு ஒரு ட்விட்டர்ல ஒரு சின்ன ட்வீட் போட்டிருந்தாரு.
ம் ம் ம்
bjp யினுடைய கான்ஸ்டிடியூஷன் படி
ம்
ஸ்டேட் லீடர்ஷிப் தான் சுப்ரீம், அவரை மீறி நீங்க எதுவும் பேசக்கூடாதுன்னு.
சரி.
அதை தவிர்த்து வேற யாருமே பேசல. இதுல இன்னொரு விஷயம், தமிழிசை அவர்கள் சொன்னதுல வந்து ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கு.
ம் ம்
இந்த கிரிமினல் எலிமெண்ட்ஸ் பேசுறாங்கல்ல, அது என்னன்னா அவங்க வந்து இப்ப மட்டும்தான் அது நடக்கிற மாதிரி பேசுறாங்க.
ஆமா ம் ம்
அவங்களுடைய லீடர்ஷிப்ல அது நடக்காம இருந்திருக்கலாம்.
சரி.
ஆனால் அது எப்ப ஆரம்பிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திரு எல் முருகன் அவர்கள் வந்து பதவி ஏற்ற பிறகு, அதன் பிறகுதான் இந்த பிரச்சனை பாஜகவுக்கு வருது.
ம் பொறுப்பேற்பு என்பது ம்
நீங்க கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மார்ச் மாதத்தில் நடைபெற்ற தேர்தலுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் amit shah அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, சென்னையில வந்து திமுகவை ரவுடி கட்சின்னு சொல்றாரு பிரதமரும் amit shah வும்.
சரி. ம் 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 ம்
அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு பேரோட பேரை படிச்சு இவங்க எல்லாம் இந்த பிளேடு குமார் அந்த மாதிரி ஒரு எல்லாம் கொஞ்சம் ஃபன்னி நேம்ஸ் அதெல்லாம் படிச்சுட்டு சொல்லும் பொழுது அப்ப அங்கிருந்து நீங்க ஆரம்பிக்கணும்.
பட்டியல். ஆமா. ம் ம் சரி. ம்
நீங்க வந்து இன்னொன்னு, இது போன்ற ஒரு பாலிசி டிசிஷனோ இதை வந்து இது என்ன நடக்குதுன்னா, நான் நான் கட்சி தலைவராக இருக்கும் போது இப்படியெல்லாம் நான் ஸ்ட்ராட்டஜி வகுத்தேன், இவங்க வந்து அந்த கட்சியை கெடுத்துட்டாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கும் பொழுது
சரி, இதுல ரெண்டு பார்வை நான் ரெண்டு பார்வை நான் முன்வைக்கிறேன். நீங்க நீங்க சொன்ன மாதிரி தமிழிசை இப்படி பேசியது அல்லது கமெண்ட் பண்ணது அப்படிங்கிறதுக்கு நீங்க சொல்ற மாதிரி தமிழிசைக்கு எப்படியெல்லாம் வந்து பிளாட்ஃபார்ம் இருக்கோ அதே மாதிரி கட்சிக்கும் அதே மாதிரியான எல்லா பிளாட்ஃபார்மும் இருக்கு. அவங்க மீது கட்சி ரீதியா நடவடிக்கை எடுக்கிறதோ அல்லது அழைத்து பேசுவது என்பதோ எல்லா பிளாட்ஃபார்மும் இருக்கு. ஆனா அதை இப்படி ஒரு பொது மேடையில, ஒரு பதவியேற்பு மேடையில உள்துறை அமைச்சர் பேசியது என்பது சரியா? இந்த பிளாட்ஃபார்ம் சரியா?
இல்ல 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 அந்த பிளாட்ஃபார்ம் சரியா இல்லையாங்கிற கேள்விக்கு நான் பதிலும் சொல்றேன்.
ம்
ஆனா அவங்க அது அது வந்து ஒரு பிளான்டு மாதிரி எனக்கு தெரியல. அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க அவங்க அப்போ வரப்போகிற மாதிரியும் தெரியல.
ம்
அவங்க வராங்க, பாஸ் பண்ணும்போது அதை சொல்லியிருக்காங்க.
ம்
நான் என்ன நினைக்கிறேன்னா இதில் வந்து நான் இது இது வந்து பிளான் பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு பண்ண மாதிரிலாம் தெரியல. இது வந்து ஒரு நான் நான் வந்து ரொம்ப ஜென்ரலாக அதை அப்சர்வ் பண்ணுறேன்.
ம் ம்
இப்போது நான் சொன்னது எல்லாமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட்டாக அப்சர்வ் பண்ணாலும் இதை வந்து ஒரு ஜென்ரல் ஒரு காமன் ஹியூமன் பீயிங்காக அப்சர்வ் பண்ணும்போது பாஸ் பை பண்ணும்போது கூப்பிட்டு அவருக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம் கேமரா இருக்குன்னு.
ம் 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 ம்
இல்லை அவர் தெரிஞ்சு கேமரா நம்ம மேலே ஃபோக்கஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சு பண்ணியிருந்தாருன்னா அதை வேணால் நீங்கள் தப்புன்னு சொல்லலாம்.
சரி, ஓகே. முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு சிவபிரியன், திருமிகு அசீனா சையத். இது உட்கட்சி பூசல் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு கட்சி அப்படின்னு வந்துட்டா ஒரு தேர்தல் தோ வெற்றி தோல்விகளுக்கு பிறகாக வியூகங்கள் குறித்தோ அல்லது பெற்ற வாக்குகள் குறித்தோ கருத்து சொல்வது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்டடா தான் இருக்கணும். அது தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கணும். என்னதான் உட்கட்சி ஜனநாயகம்னு ஒன்று இருந்தாலும் கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டதா இருந்தாதான் அது சரி அப்படிங்கிற பார்வை இருக்கு. உங்களோடது என்ன?
அவங்க தமிழிசை வந்து ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன். அவங்க இந்த அளவுக்கு வெளியில வந்து பொது வெளியில இதை மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒரு மனக்குமுறலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
சீசன்டு பாலிட்டிஷியன்னா எப்படி சொல்லுவேன்?
சீசன்டு பாலிட்டிஷியன் அப்படின்னா ரொம்ப தெளிவான அரசியல்வாதி.
ம்
அதனால தான் எங்களுடைய மூத்த தலைவருடைய மகளா, காங்கிரஸோட மூத்த தலைவரோட மகள், எங்களுடைய காங்கிரஸ் தலைவரோட அந்த நீட் கோட்டாலா இல்லாமல் அந்த கோட்டால எங்கள் கவர்மெண்ட் இருந்தப்போ டாக்டர் ஆனவங்க இருந்தாலும் எங்கள் கட்சியை விட்டு வேற ஒரு கட்சியில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பதவியில் உட்கார்ந்துருக்கும் போது எங்களுக்கு அவங்கள பார்க்கும்போது பெருமையாக தான் இருக்குது.
ம் ம் சரி,
அவங்க பொ பொதுவாக இதை மாதிரிலாம் அவங்களோட ஓன் கட்சியை பற்றி விமர்சிக்கிற ஒரு கேட்டகரி கிடையாது. அப்படி அவங்க விமர்சிக்கிறாங்க அப்படின்னா இந்த அண்ணாமலைங்கிறவர் என்ன மாதிரி ப்ராடக்ட் அப்படின்ட்டு நம்ம யோசிக்கணும்.
ம்
அவரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர்.
ஒரு ஒரு மாநில தலைவர், அவருக்கான உரிய மரியாதையை அவருக்கு கொடுப்போம்.
அதுதான் அதுதான் என்ன மாதிரியான ப்ராடக்ட் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், அவர் எப்படி அங்கே வந்து ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
அவரே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் இதை மாதிரி கிரிமினல்ஸாக கூப்பிட்டு சேர்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கட்சியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு குமுறலை ஏற்படுத்தும், கட்சியில் ஒரு அசாதாரண சூழல் இருக்கும்.